இந்த விழாவுக்கு கூப்பிடலன்னா நான் எங்க மேலே கேஸே போடலாம், அந்த அளவுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நான் இவங்களுடைய ஒரு ஒரு கேரக்டரையும் பார்த்து நடிக்கும் போது அப்படி நடிச்சவன். இவங்க படாத கஷ்டம் கிடையாது, போராட்டம் கிடையாது, எல்லாம் சொல்லியிருப்பாங்க, எல்லாரும் இவங்க வேதனை சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிட்டு இந்த பெரிய சபையில் முன்னாடி நிற்கிறதுக்கு ஒரே காரணம் திறமை, திறமை, திறமை தான். அவங்க திறமைய நேரில் பார்க்கும்போது தெரியும். வரும்போது கோபமாக வருவாங்க, சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கு, எல்லாம் பார்க்கலாம். ஆனால் அந்த பேப்பர் கொடுப்பாங்கல்ல ஸ்கிரிப்டு, அது வரும்போது பக்கத்தில் இடி ஊதா, அங்கே என்ன யாராவது ஊந்தாங்களா எதுவும் தெரியாது. அந்த பேப்பர் தான். நிறைய பேர் பார்த்துருக்கேன், டேரக்ட் சொல்லுவோம், அன்னத்துக்கு தான் டச்சப் பண்ணுவாங்க, ஜூஸ் வரும், நமக்கு கோபம் வரும், என்ன அது டயலாக் கொடுக்குறோம், நம்மளை கண்டுக்காம இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிறாங்கன்ட்டு. இவங்களுக்கும் ஜூஸ் வரும், கண்டுக்கவே மாட்டாங்க, அது ரைட்டில் தள்ளுவாங்க, டச்சப் வரும், அதை தள்ளுவாங்க. டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை விடுவாங்க. இதை இப்போ இருக்கிற ஆட்கள்லாம் கற்றுக்கணும். இந்த விழாவுக்கு வந்து நீங்களாம் கற்றுக்குங்க. How to behave, ஒரு ஆர்டிஸ்ட்டு எப்படி நடந்துக்கணும் அது இவர் தான் கற்றுக்கணும். கோவம் எவ்வளோதான் இருந்தாலும் அது கேரக்டர் மாதிரி தான் இருக்குமே தவிர அசலாக எனக்கு இவங்க காமெடியாக நடிப்பாங்களா, எனக்கு என்ன காமெடியாக நடிச்சா நல்லா இருக்கும்ட்டு. இவங்கள மாதிரி காமெடி சேர்த்து உச்சம், அழுதாலும் உச்சம், காமெடி உச்சம். நான் கவலைப்படாத சகோதரர் படம், அது கேஆர் டைரக்ஷன். அதில் ஒரு இங்கிலீஷ் பேசுகிற கேரக்டர், பயங்கரமாக இங்கிலீஷ் பேசுவாங்க, வருவாங்க. அதில் கொஞ்சம் தண்ணி போடுற கேரக்டர், தண்ணி போடுற கேரக்டர் வந்தோம்னா நாங்கள் முக்கியமான வேலை பண்ணும்போது வருவாங்க, ஐயோ இந்த லேடி வந்துட்டாங்களா, இவங்களுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே பணம் போட்டுடலாம். அப்போ நாங்கள் ஊற்றுற மாதிரி சரி. ஆனால் இவங்க அதெல்லாம் திமிரி கத்தணும், அது வாந்தி எடுக்கணும், துப்பணும், அதெல்லாம் இப்போ கேட்கலாம் சொல்கிறாரு, ஊற்றுவோமா நீங்கள் துப்புங்க, அதெல்லாம் கவுத்து பார்க்குறாங்க. அது போக ஏதோ ஒன்று சொன்னாருக்காங்க, நாங்களாம் ஊற்றுறோம், கேமரா ஓடுது, துப்பிட்டு டக்குன்னு ஏய் என் பிராண்டை மாற்றி ஊற்றிட்டீங்களா இவங்க பிராண்ட் தெரியாம மாற்றி விட்டுருவான். அந்த ஸ்பாட்ல ஒரு காமெடி சென்ஸ், அது கிரியேஷன் தான் வரும். நான் காலம் மாறி போச்சுன்னு படம். அது பீச்சர் சாரு, அதில் நான் ஒரு மாப்பிள்ளை, வடிவேலு மாப்பிள்ளை, சுந்தர சார் மாப்பிள்ளை. நான் மாப்பிள்ளை இருப்பேன், மாமியார் நல்லா இருப்பாங்க, பொண்ணுங்க மேலே பாசம் எல்லாம் போகும். அதே அப்போ நிற்பாங்க, பெருசாக பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு எல்லாத்தையுமே நிற்கிறாங்க. ஒருத்தர் இவங்க ஒரு சீன் மாட்டிங்க இல்லையா, பொம்பளை பொம்பளை என் வாயை அடக்கி வச்சு என்னை முடியாது பண்ணியா, நான் அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வரும்போது எவ்வளோ சோறு கொடுத்தேன், இன்னைக்கு அதுக்கு மதிப்புன்னா அதை பெற்று கூடியா பையன் மாதிரியே ரைட்டு பொண்ணுங்க கூடியா அப்படின்ட்டு பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு நான் பைத்தியமா முடிச்சு வச்சேன். ஆமாயா பைத்தியம் தான் முடிச்சிச்சு, குலுக்கி மண்டையை இடிச்சுட்டு தூணில் போய் விழுவாங்க. அதே தேவையை வீட்டு உயிர் விட்டுருவாங்க. இந்த சீனில் அவங்க உயிரை விட்ட உடனே கதைக்கு டபுள் உயிர் வச்சு இந்த சீனை இவங்க ஆக்ட் பண்ணாதான் அந்த கதை அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. ஒரு சீன் நமக்கு எல்லா சீனும் ஆக்ட் பண்ண முடியாது. நமக்கு சீன் கிடச்சுன்னா பிடிச்சிருக்காங்க. நான் விட பார்த்த அர்த்தம்னா இந்த சீன் நம்ம மாட்டிச்சு விடக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம நிற்கணும், எல்லாத்தையும் அழகாக இருக்கணும். நமக்கு கிடைச்சா பூந்து விளையாட முடியாது. கிண்டல் பண்ணுறதுல இவங்களுக்கு எனக்கு ஒரு சீன், அதில் என் பேர் பாண்டியன். அவங்க சொல்கிறாங்க, பாண்டியனுக்கும் வயசாகி போச்சு, இவனுக்கும் எவ்வளோ நாள் உழைப்பான், காலகாலத்துக்கு கல்யாணம் பண்ண பண்ணணும் அப்படின்னு டைலாக்கு யாரும் சொல்கிறாங்க. டேரக்டர் சார் இதை கேட்டால் ஒரு சிரிப்பு வரல, யாரா சொல்றீங்க ஏன்னு ஐயா இப்போதான் உங்க மூணாவது பையன் கல்யாணம் சொல்றீங்க, இப்போ போய் உங்க கல்யாணத்தில் தெரியாம இருக்கிறீங்க, அப்போதான் எனக்கு புரியுது, ஓ படத்தில் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த ஹியூமர் சென்ஸ்லாம் உண்டு. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை தூக்கி போட்டு எல்லாரும் இவங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம், நிறைய பிரச்சனை நிறைய இருக்கு. இங்கே வந்தவங்களாம் உணர்ச்சி வசப்பட்டு எதுக்கு போனேன் அதெல்லாம் பேச அன்பு ஆசம் அது வெளிப்படுத்து. அவங்க உணர்ந்து பேச அவங்களுக்கு சந்தோஷம். இவங்க ஷூட்டிங்க்கு வர்றத கோயிலுக்கு வர்ற மாதிரி நினைக்கணும். எனக்கு நிம்மதியே ஷூட்டிங் தான். ஷூட்டிங் வரணும்னா எனக்கு எல்லாத்தையும் மறந்துடுவேன். இதை ஒரு ஒரு நடிகரும் யோசிக்கணும். ஷூட்டிங் வந்தால் நம்ம கோயிலுக்கு வந்த மாதிரி இருக்கணும். இப்போ நடிகர் அவர்கள் இவங்களுக்கு நடக்க சொல்லி கொடுத்தாங்க.
எப்படி நடக்கணும்னு எழுதி கொடுக்கணும். அந்த ரோடு செய்ய சொன்னாங்க. ஒரு சீல் ஆக்ட் பண்ணிட்டு வந்தாங்க, தெரியாத நடிகர்கள் வந்தாங்க. நடிகர்கள் மின் கண்டா ரிசி தெரியாத ஏன் இல்லை? ரெண்டு நிகழ்ச்சியை பார்க்க வேண்டியதானே, பார்த்து நல்லா நடிக்க வேண்டியதானே. அடுத்து போகலாம். இல்லை இந்த சீனு நல்லா நிகழ்ச்சி பார்த்து நடி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ஏன் துட்டு வாங்கல, துட்டு வாங்கினால அப்போ ஒரே வார்த்தை, நடிக்கிறது பொழுதுபோக்கல்ல, நமக்கு தொழில், சோறே அதான். அந்த எண்ணம் வேணும். நடிக்க வந்தோம்னா கேரளா பட்டுக்கிட்டு ஜூஸ் குடிக்கிறதுல தொழில் தொழிலாக செய்யணும். அது நீங்கள் இவங்ககிட்ட கற்றுக்கணும். இவங்களை எல்லா போய் அம்மான்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இவங்களுக்கு நான் மூத்தவன். நன்றி, வணக்கம்.